நல்ல ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
மழை பெஞ்சோன்னு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு அழகான ஒரு இடமாக இருக்கும். மழை பெஞ்சது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இனி இந்த ரோட்டால் போகிறது சரியான கஷ்டம்.
வெள்ளாமை ஒரு செந்தளிப்பாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் குமுளமுனை என்ற இடத்துல நிற்கிறேன். இங்கே வந்து நேற்றிரவு வந்து நல்ல ஒரு மழை ஒன்று பெய்திருக்கிறது. இதால் விவசாயிகள் மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். என்னென்னு சொல்லி பார்த்தா பல மாதங்களாக வந்து இங்கே மழை இல்லை. மழை இல்லாதால பயிர்கள் அனைத்துமே வாடி வதங்கி போயிருந்தது. பயிர்களை கைவிடுகின்ற நிலைமைக்கு கூட விவசாயிகள் போய்விட்டார்கள். ஆனால் நேற்றிரவு வந்து ஒரு நல்ல ஒரு மழை பெய்ததால விவசாயிகளுக்கு மீண்டும் நம்பிக்கை பிறந்திருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு சேர்த்து அவர்களுக்கு ஒரு உற்சாகமும் பிறந்திருக்கிறது. அனைவருமே வெடியெழும்பி மம்பட்டியோட வயலுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விவசாயிகளுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்று சொல்லி அவர்களிடமே கேட்டு தெரிஞ்சு கொள்ளப் போகின்றோம். Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
தம்பி, எங்களுக்கு இப்போ இந்த மழை அவசரம், நாங்கள் அன்றைய கொட்டுனது பிள்ளையாருக்கு நாங்கள் மழை அவசரம் செய்து நாங்கள் போன வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு மழை ஒன்று பெய்து எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதாவது வந்து எங்களை இப்போ கச்சேரி திணைக்களத்தாலே கூட கைவிடப்ப ஒரு வாய்க்காலை கைவிடுங்கோ என்ற ரீதியில் தண்ணி ஏற்கனவே வறட்சி கூடிய கட்டத்தால் கைவிடுங்கோ, ஒரு வாய்க்காலை விட்டு ரெண்டு வாய்க்கால் பாருங்கோ பராமரிங்கோன்ற ரீதியில் இருந்த கட்டத்தில் இப்போ விவசாயிகளுக்கு நல்ல பூரண ஒத்துழைப்பும் நல்ல ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. விவசாயிகள் இப்போ துரிகரமாக இப்போ வயல்களெல்லாம் வாடி வதங்கின நேரத்திலேயும் இந்த கட்டத்தில் இப்போ அவர்கள் நல்ல துரிதமாக வயல்களை பாருங்கள் மம்பட்டியோடு திரிகிறதை சந்தோஷப்பட்டு இனி எங்களுக்கு ஒரு இந்த மழை ஒரு இருபது நாளைக்கு எங்களுக்கு இப்போ குளத்தால் தண்ணி திறக்க தேவையில்லை. அப்படி ஒரு மழை எங்களுக்கு எங்களோட கொட்டுக்கணத்தான் கை கொடுத்திருக்கிறார். அத்தோடு எங்கள் கொட்டுக்கணத்தான் இந்த மழை ஔஷதத்தை இட்டு எங்கள் வற்றாப்பளை கண்ணகி அம்மாளுக்கும் திங்கட்கிழமை கடலிலே உப்பு நீர் எடுக்கப்பட்டது. அந்த தீர்த்த உற்சவத்தோடையும் எங்களுக்கு ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு பெரிய ஒரு சிறப்பான ஒரு எங்கள் வயல்களுக்கும் எங்கள் கிராமத்துக்கும் ஒரு இந்த நோய் தாக்கங்கள் எல்லாம் கிளியராக வந்துவிட்டது. தென்னம்பிள்ளைகள் எல்லாம் நோய் விழுந்தும் வயல்களில் நோய் விழுந்தும் இந்த ஒரு மழை எங்களுக்கு ஒரு சிறப்பான இந்த அம்மா அம்மாளாட்சியும் எங்கள் வற்றாப்பளை அம்மாளாட்சியும் எங்களுக்கு கை கொடுத்திருக்கிறார். இனி எங்களுக்கு நம்பிக்கை, பூர்ண நம்பிக்கையாக எங்களுக்கு எங்கள் வயல் விளையும் என்ற ஒத்துழைப்பை நாங்கள் வேண்டுகிறோம்.
மழை பெஞ்சோன்னு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு அழகான ஒரு இடமாக இருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்க ஒரு பச்சை பசைலண்டு தண்ணி பாஞ்சோன்று கேட்க மழை பெஞ்சாலே ஒரு மனதுக்கு ஒரு இதமாகத்தான் இருக்கும் எந்த நேரமும். இந்த இடத்துல யானை போயிருக்கு. இரவு தான் வந்துருக்கு போல இருக்கு. அடி அப்படி தான் இருக்குது. நேற்றிரவு வந்துருக்கு போல யானை. மழையோட மழையாக யானையும் வந்திருக்கு.
குளப்பக்கம் கொஞ்சம் குறை.
ம் ஆ குழப்பக்கம் குறைவு. அங்கே முதல் ரெண்டு மணிக்கு பெய்தான்.
ஓ
இதுக்குள்ள அந்த ஆரம்பத்தாளத்துக்கு உள்ள வாங்கித்தான் பெய்யுது.
ஓ மழையாண்டா சும்மாய்.
ம் சக்கல் மழை ஆ இன்றைக்கும் பெய்ய மாட்டாய்.
ம் அது பெய்யும்.
ஆனால் என்னை பொறுத்தளவில் பொங்கல் மட்டும் பெய்ய போகுது.
ம்
அப்படி என்றா இப்போ எந்த சித்திரை சிறு மாதிரி தான்
ஓ
எங்களுக்கு பூரண வெற்றி தான்.
ம் மாடுகளும் குடு குடுப்பாக இருக்கும்.
ஓ மாடு கால்நடைகள்லாம் ஆக பாதிச்சு கொண்டு வந்தது. அதில் இப்போ எங்களுக்கு நீ இந்த மழை பெய்தால நீ இந்த மந்து மடாரர்களுக்கு எல்லாம் வந்து இந்த மீட்டு காணிகளுக்கு எல்லாம் இந்த செடிகள் கஞ்சிகள் முளைக்கும் தான்.
ம் ஓ
இன்றைக்கு மாடுகளும் கொஞ்சம்
மாடுகள் இனி உயிர் வாழுங்க.
கால்நடைகளுக்கும் ம் என்ன இப்போ நாற்பது நாள் போட்டுது.
ம்
இன்னொரு நாற்பது நாள்
நாற்பது நாள் சரிதான்.
சரி என்றால் சரி, எண்பத்து எண்பது எழுபது எண்பத்தஞ்சா எண்பது நாளைக்கே ஃபுல்லாக கரு பறிஞ்சிடும்.
காலம் குறைஞ்சிடும்.
அதுக்கெல்லாம் தண்ணி எங்களுக்கு கட்டாயம் தேவை.
ஓ
அந்த எண்பது நாளைக்கும் தண்ணி குறைஞ்சிட்டு என்றால் எங்களுக்கு பூரண வெற்றி எல்லாத்தாலும்.
அதுக்கு
இப்போ கால்நடைக்கும் பாதிப்பில்லை, வயல்களுக்கும் பாதிப்பில்லை.
ஆ ம் தண்ணி என்ன ஒரு ஒன்றரை மாதம் பாய்
ஆ
சொல்லிட்டா பாய்.
பதினாலு அடி நிற்குதானே.
ஓ பதினாலு அடி.
ம்
அப்போ பரிய வெட்டி கலக்கி சும்மா சில தான் பேக்காச்சு கொண்டிருக்கு தண்ணி ஒரு ஆளுங்க இல்லை.
இல்லை இல்லை, திணைக்களத்தாலே வந்து சொன்னேன் நான் ஏபிசியில் அண்டை என்ன வறட்சி ஆக கூடிக்கொண்டிருக்குது.
ஆ
நாங்கள் இப்போ இதை வெள்ளாமல் நாங்கள் முழுமையாக எடுக்க மாட்டோம்.
ஆ
எல்லா இந்த சிறு குளங்களுமே குறைஞ்சி குறைஞ்சி கொண்டு போகுதுண்டு.
ஓ
அந்த ரீதியில் இப்போ எங்களுக்கு மழை பெய்தது. இப்போ தண்ணி முறிப்பு எங்கட கொட்டுக்கணத்தானும் பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு.
வெட்டி ரெண்டாவது இந்த இது வந்து கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும் தான்.
ஓ இந்த இது இருபது நாளைக்கா இருபது இருபத்தஞ்சி நாளைக்கா.
இருபது நாளைக்கு தாக்கி பிடிக்கும்.
ஆ மற்றது வாய்க்காலால் ஓடுற தண்ணிக்கும் மற்ற அந்த வரம்புகள் இந்த பீலி வித்தனுகள் எல்லாம் கா வறட்சியை தானே காட்டும்.
ஓ
இப்போ இந்த மழை பெய்தால் அந்த தண்ணியை இழுக்க மாட்டுது.
எடுக்க மாட்டுதோ
அப்போ நேராக ஓடிக்கொண்டே இருக்கு.
ஓடிக்கொண்டிருக்கு.
அப்போ தண்ணிக்கும் இனி பாதிப்பில்லை.
ஓ
அல்லாட்டிக்கு வரம்புகள் நனையாட்டிக்கு அதுலேயும் அந்த வெக்க வரம்புக்கு இழுத்து கொண்டு இருக்கு.
ம் ஓடுதோ.
அப்போ அதால் இப்போ எங்களுக்கு இனி ஓ கூழ் பண்ணி கொடுத்துருக்கு.
இப்போ ஒரு கூழ் பண்ணி கொடுத்துருக்கு.
பூரண வெற்றி.
வாரிய வெட்டி
ம்
வெள்ளாமை ஒரு செந்தளிப்பாக இருக்கும்.
ம் நல்லா தான் இருக்கு.
மழை தண்ணி பட்டோம்.
நேற்றைய மழையோட சாதாரண இந்த விடுற தண்ணி தண்ணி கொதிச்சு கொதிச்சு கொண்டு இருந்தது.
ஆ ஆ ஓ
இப்போ விட்ட மழை பெய்த தண்ணியோட அந்த மழை பெய்தோட வெள்ளாமையில பாருங்க என்ன மாதிரி பச்சிலையாய் கருமையாய் கிடக்கு.
ஓ ஓ ம்
நல்லா இருக்கு.
இல்லை
ம் ஏனிக்கா ஆ என்னை பொறுத்தவரை பட்டாப்புல பொங்கல் மட்டும் பெய்ய போது போலாங்கிற
ஆ இன்றைக்கும் மா இன்றைக்கும் மழை இருக்கு. ஓ
பொங்கல் மட்டும்.
வெயிலா?
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன். இன்னும் ஒரு புதிய காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.